Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். new year தொடங்கினமே எல்லா பக்கமே ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குங்க. அதுலேயும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த வீடியோவில் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய ஐட்டம்ஸ் வந்து கம்மியான விலையில கிடைக்க போகுது. ஆமாங்க, நம்ம coimbatore இருக்கிற லூலு மாலில் தான் இந்த offer வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ டேஸ் மட்டும்தான் இருக்குது. அது எப்போ அப்படிங்கிறத நான் வீடியோவில் எண்டில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம என்னென்ன offer அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கே தெரியும், நம்ம coimbatore லூலு மாலில் ஏ டு Z எல்லா பொருளுமே வந்துட்டு ஏற்கனவே கம்மி விலையில தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் இப்போ கஸ்டமர்ஸுக்கு new இயர் ஆஃபர்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ளாட் ஆஃப் கொடுத்துருக்காங்கங்க. ஆமாங்க, இப்போ நம்ம லூலு மாலில் போகணும் அப்படின்னம்னா அங்கே இருக்கிற எந்த product நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம வெளியில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் ஒரு சில கடையில் இருக்கும். நம்ம வந்து இன்னொரு பொருள் தேடி வேறொரு கடைக்கு போகிற மாதிரி இருக்கும். பட் நம்ம லூலு மாலில் அப்படி கிடையாது. நம்ம ஒரு பக்கம் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வேணுங்கிற எல்லா ஐட்டம்ஸுமே பார்த்திங்கன்னா க்ரோசரி ஐட்டம்ஸ் இருக்குது, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாய்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். அடுத்தது நம்ம பெரியவங்களுக்கு வந்து ஆக்சசரிஸ் இருக்குது, ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரே ஷாப்பில், அதுவும் நல்ல ப்ரைஸில், அதுவும் சொல்லவே வேணும். இந்த டைம் offer வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ரைஸும் ரொம்ப பெஸ்ட் அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்குங்க. ஏற்கனவே டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் நம்ம மாலில் வந்து offer கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லாம் வாங்கும்போது நம்ம இன்னமுமே நிறைய சேவிங் பண்ணலாம். அது போக இல்லாமல் அடிஷ்னல் இன்னொரு product கூட நம்ம பை பண்ணலாம். ஸோ இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி வெறும் த்ரீ டேஸ் மட்டும் தான் நடக்க போகுது. என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா January four, five, six and seven இந்த நாலு நாள் மட்டும்தான் இந்த offer இருக்க போகுது. ஸோ இந்த ஆஃபரை வந்து மறக்காமல் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் இந்த ஆஃபரில் பை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த new இயர் இன்னுமே கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டான new year and savings new இயராக இருக்க போகுது. ஸோ இந்த offer வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணனால நிறைய ரஷஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உங்களோட ஷாப்பிங் டைமிங்கை வந்து நீங்கள் வந்து பக்காவாக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூஸ் என்ன அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் சீக்கிரமாக உங்களுக்கு போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.